ஆபிரகாம் தூரத்தில் இருந்து ஜெபம் பண்ணுகிறார் சோதோமை ரட்சிக்கும்படியாய். ஆனா சோதோமுக்குள்ள வந்து தேவனை அறிவிக்கிற அளவுக்கு ஆபிரகாமால முடியல. ஆபிரகாமுக்கு அது விருப்பம் இல்லாம இருந்திருக்க கூடும், அல்லது லோத்தோட விட்டு பிரிஞ்சதுனால அந்த ஊருக்குள்ளேயே நான் வரவேணும் என்று கூட இருக்கலாம். ஆனா அவருக்குள்ள ஒரு ஜெபாவை இருக்குது. தேவனை முகமுகமாய் சந்திக்கிறார், நேருக்கு நேராக இருந்து பேசி அவர் ஜெபம் பண்ணுகிறார். ஆனாலும் அந்த ஜெபத்தை தேவன் கேட்கிறார், பதிலளிக்கிறார். ஆனா சோதோமையும் கொமோராவையும் ஆபிரகாமுடைய ஜெபத்தினால காப்பாற்ற முடியல. சில ஜெபங்கள் இருக்கிறது. இந்த தூளும் சாம்பலுமாகிய நான் உம்மோடு பேச துணிந்தேன் என்று சொல்லி கூட அவர் பேசுகிறார். ஏனென்றால் ஆண்டவர் அவருக்கு சொல்லுகிற காரியம் இத்தனை ஐம்பது நாற்பது முப்பது அப்படி என்று ஒரு லிஸ்ட் வருகிறது நீதிமான்கள். அப்ப அந்த லோத்தை தவிர, அவருடைய குடும்பத்தை தவிர அங்கு யாரும் தேவனை அறிந்து நீதிமான்களான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் அங்கே இல்லை. அப்படியானால் தேவனால் அந்த பட்டணத்தை மீட்க முடியாம இருக்கிறது, காப்பாற்ற முடியாம இருக்கிறது. ஜோனாவுடைய நாட்கள்ல பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற அத்தனை மக்களுக்கும் ஜோனா போய் அந்த வார்த்தைகளை அறிவித்த உடனே அவர்கள் ரெட்டிலும் சாம்பலில் உட்கார்ந்து உபவாசித்து ஜெபித்து மனம் திரும்பினதை தேவன் பார்த்தார். ஆனா சோதோமுக்காக ஆபிரகாம் ஜெபித்ததுண்மை, அந்த ஜெபத்துக்குரிய பலன் கிடைக்கவில்லை. ஆனா லோத்து அந்த பட்டணத்துல இருக்கிறார். அவரால இந்த பட்டணத்தில் இருக்கிற தன்னுடைய ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கும் அவர் நிச்சயித்த திருமணம் என்று நிச்சயித்த மருமக்கள் மார் ரெண்டு பேரை கூட அவரால் காப்பாற்ற முடியல. ஏன் அதை விட மேலா போனா அவருடைய சொந்த மனைவியை கூட இந்த அழிவில இருந்து அவரால் மீட்டெடுக்க முடியல, காப்பாற்ற முடியல. இன்றைய நாள்ல உங்களோட குடும்பம், உங்களுடைய காரியம், உங்களுடைய நாட்கள் இவைகளில் இருந்து பிறரை மீட்டெடுக்கத்தக்கதான ஒரு சூழ்நிலை உங்களால கூடுமா? ஒருவேளை உங்களோட குடும்பத்தை கூட கிறிஸ்துவனுடைய வருகையில கொண்டு போய் சேர்க்க உங்களால முடியுமா? இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையில நீங்க தான் போக முடியுமா? நீங்க எடுத்துக்கொள்ளப்படுவீங்களா? இல்ல உங்களோட குடும்பத்தில் உங்களோட மனைவி எடுத்துக்கொள்ளப்படுவாங்க படுவாங்களா? அல்லது லோத்துக்கு இருந்தது போல இருக்கிற அந்த பிள்ளைகள் ரெண்டு பேரும் எடுத்துக்கொள்ளப்படுவாங்களா? அல்லது அவங்க ரெண்டு பேருக்கு நிச்சயிக்கப்பட்ட அந்த மாப்பிள்ளைகள் அவங்க எடுத்துக்கொள்ளப்படுவாங்களா? அல்லது உங்களுக்கு இருக்கிற ரெண்டு ஆண் பிள்ளைகள் எடுத்துக்கொள்ளப்படுவாங்களா? அல்லது உங்களுக்கு இருக்கிற மூன்று பிள்ளைகள் எடுத்துக்கொள்ளப்படுவாங்களா என்றது நீங்க சிந்திக்க வேணும்.